அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி 2034 சிவதர்சனி இராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. என் மனிதர்கள் துயரென்று சோர்ந்துவிட்டால் துயர் நீக்கி மகிழ்வாக்கி, இடரென்றே நின்றுவிட்டால் இடர் களைந்து இனிதாக்கும் என் மனிதர்கள் நித்தியமானவர். துயரென்று சோர்ந்துவிட்டால் துயர் நீக்கி மகிழ்வாக்கி, இடரென்றே நின்றுவிட்டால் இடர் களைந்து இனிதாக்கும் என் மனிதர்கள் நித்தியமானவர். சுற்றி வந்து சுமை தரும் எதிர்மறை எண்ணம் விலக்கி, நேர்மறை அலைகள் எழவே சீர்பெறு வகைகள் செய்வார். தாமாய் வந்தே தனிமை நீக்குவார். சுற்றி வந்து சுமை தரும் எதிர்மறை எண்ணம் விலக்கி, நேர்மறை அலைகள் எழவே சீர்பெறு வகைகள் செய்வார். தரமாய் தாமாய் வந்தே தனிமை நீக்குவார். ஆளுமை வளர்க்க தோழமை இவரே, ஆற்றல் தொடர வாத்தியார் இவரே. ஆளுமை வளர்க்க தோழமை இவரே, ஆற்றல் தொடர வாத்தியார் இவரே. கோபம் நீக்கும் அருமருந்தும் இவரே, கொய்யும் தனிமை அகற்றி இவரே. கோபம் நீக்கும் அருமருந்தும் இவரே, கொய்யும் தனிமை அகற்றி இவரே. கொடிய அன்பு நட்பு இவரே, கொடிய அன்பு நட்பு இவரே. நன்றி, வணக்கம்.